செல்விம்மா, நான் தான் பேசுகிறேன். நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன் உங்கள் நான் மறுபடியும் எனக்கு வந்து நிறைய பேசுறதுக்கு இருக்குதுங்க. அதுக்கெல்லாம் வந்து டைமே கிடையாது. இது பத்தவே பத்தாது, டைம் பத்தாது. அது இப்படி தான் பேச முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேச முடியும். நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன். மறுபடியும் ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசணும், அதுக்காக தான் நான் இது பண்ணியிருக்கேன். என்னென்னா, இந்த நம்ம பாப்பா இருக்குங்கள்ல, இந்த பாப்பா வந்துட்டு இவங்க வந்து அந்த டைமில் வந்து இவங்க யோசிக்கலைங்க. அவங்க திடீர்னு இந்த விஷயத்த பண்ணலை. இவங்க ரொம்ப நாளாக வந்து இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. இதை ரொம்ப நாளாக அந்த குழந்தைய வந்து ஒரு குறி வச்சுருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. அந்த ஸ்கூலில் யார் பண்ணாங்க எல்லாமே நமக்கு தெரியுது. இது என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, யார் பண்ணாங்க, இந்த பள்ளியில் உள்ள ஆளுங்களுடைய அந்த விஷயங்கள் தான் இது நடந்தது. அந்த வந்து இந்த இவங்க தான் பண்ணது நல்லா தெரியுது. இவங்க இந்த குழந்தைய குறி வச்சது அப்போ கிடையாது, ரொம்ப நாளாக இவங்க குறி வச்சதுனால தான் இந்த குழந்தை அந்த ஸ்கூலை விட்டு நீங்கள் இட்டுட்டு போயிட்டீங்க. நீங்கள் இன்னொரு ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்கு இட்டுன்னு போயிட்டீங்க. ஏன்னா என்ன விஷயம்னா, நான் நிறைய இடத்துல நான் முதல்லயே ஆரம்பத்துலேயே அவங்க அந்த இடத்துலேருந்தே நிறைய ஆளுங்க பேசுனாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே வந்துட்டு இந்த ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்கும்போது இதில் வந்து லஞ்சுன்ற போது சாப்பாடுன்ற போது அந்த டைமுக்கு டைமுக்கு இந்த பசங்களாம் போய் சாப்பிடும்போது அவங்களும் அங்கே வந்து சாப்பிடுவாங்களாம். பாருங்க, நீங்கள் அவங்களும் அங்கே வந்து சாப்பிடுவாங்களாம், அவங்க பசங்களும் அங்கே சாப்பிடுவாங்களாம். அந்த பசங்க அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்குமா. இதெல்லாம் சொன்னது அவங்க தான், அவங்க ஆளுங்க தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் பாருங்க, இது ரொம்ப நாளாக நடந்த பாப்பாவை வந்து குறி வச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. இந்த பொம்பளைய பாருங்க, அதை விடாம யாருங்க ஒரு பிரின்சிபலு அங்க அத்தனை குழந்தைங்க இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க குழந்தைங்க இட்டு வந்து சேருன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணணும். எதுக்காக ஃபோன் பண்ணணும் உங்களுக்கு? ஏன் இந்த ஒரு குழந்தை வந்து அங்கே சேரலன்னா இவங்களுக்கு என்ன குடிமுழுகிடுமா? இல்லை, எதுக்கு வந்து இது பண்ணணும்? இது ப்ரெஷருங்க, இவங்க வீட்டுக்குள்ளேயே ப்ரெஷரு. இந்த குழந்தைய திருப்பி இட்டுட்டு வரணும், இட்டுட்டு வா, நீ எப்படியாவது இங்கே இட்டுன்னு வந்து இது பண்ணு அப்படின்ற ப்ரெஷருங்க. அதுக்கு தான் இந்த பொம்பளை இந்த மாதிரி உங்களை கூப்பிட்டு, ஆனால் நீங்கள் ஏமாந்துட்டீங்களேம்மா, என்ன சொல்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும், என்னத்த சொல்கிறது? அதனால் திருப்பியும் இங்கே வந்த பிறகு இதுக்கு ஒரு சரியான ஒரு நாளுங்க. அந்த எந்த படுபாவியோட அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, எந்த படுபாவியோட பிறந்த நாளோ அது எனக்கு ஒன்றுமே புரியல. இதுதான் சமயம்னுட்டு, இதுதான் நல்ல சான்ஸுன்னுட்டு இந்த குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு போறதுக்கு பாருங்க, டீச்சருங்க, ஸ்கூல் டீச்சருங்க, எப்படியாப்பட்டவங்களா இருப்பாங்க இவங்க. டீச்சரா இவங்கெல்லாம் எப்படிங்க குழந்தைக்கு வந்து பாடம், பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க? இவ்வளோ கெட்ட புத்தி, கேவலமான புத்தி இருக்கிறவங்க இவங்க குழந்தைங்களுக்கு எப்படிங்க பாடம் சொல்லி கொடுக்க முடியும்? அந்த பாடத்தை இவங்க படிச்சு எப்படி வெளியே வந்து இவங்க வந்து நல்ல ஆளா ஆக முடியும்? எப்படிங்க இது? என்னால இது பண்ணவே முடியல. நான் யோசிச்சு யோசிச்சு எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. கூட்டிக்கிட்டு போயிட்டு அந்த குழந்தை, உண்மையிலேயே சொல்றேன், அங்க விருப்பம் உள்ள குழந்தையா இருந்தா இந்நேரம் அந்த குழந்தை உயிரோட இருந்திருக்கும். இதுதான் உண்மை. விருப்பம் உள்ள குழந்தையா இருந்தா அது உயிரோட இருந்திருக்கும். இது அங்க நடந்துகிட்டு தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. இந்த குழந்தைக்கு விருப்பம் இல்லை, பிடிக்கல, விருப்பமும் இல்லை. இது போராடி இருக்கு, கொண்டிருக்கு. உடனே பாத்தீங்களா, விருப்பம் இல்லை, போராடணும்னு அதை கொன்னுட்டாங்க. அப்போ உங்களுக்கு இதான் வேலையா? நான் கேட்கிறேன், இதான் வேலையா உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன்னா, அங்கதான் இருக்கிறாங்களே, விதவிதமா அங்கதான் இருக்கிறாங்களே, இஷ்டப்பட்டு கூட வரத்துக்கு இருக்காங்களே, எப்படியாவது போய் இருக்க வேண்டியது தானே. எதுக்கு விருப்பம் இல்லாத குழந்தைய நீ இந்த மாதிரி பண்ணிட்டு கொண்டுட்டு கடைசியில எங்கேயோ போச்சு, எங்கேயோ போனதை திருப்பி கூட்டுட்டு வந்து அது இந்நேரம் வந்து உயிரோட வாழ்ந்திருக்குமா? அந்த குடும்பத்துக்கு அது ஒரு இதுவா இருந்திருக்குமா? அந்த குடும்பத்தோட நிம்மதி, வாழ்வு எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்களே, எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க. அவ்வளவுதான். அந்த குழந்தை தான் அந்த குடும்பமே. சரி, நீங்க எப்படி நீங்க நல்லா வாழ முடியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, நீங்க எவ்வளவு காசு வேணாலும் செலவு பண்ணிக்கிங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, எல்லாம் உங்களுக்கு இந்த உலகமே சப்போர்ட்டா இருக்கட்டும். கிடையவே கிடையாது. உங்களால நிம்மதியா வாழவே முடியாது. உங்களால நிம்மதியா வாழவே முடியாது. நீங்க என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, மறுபடியும் நாங்க ஸ்கூலை திறந்துட்டோம், நாங்க இப்போ ஹாப்பியா இருக்கோம், நாங்க நல்லா குதூகலமா இருக்கோம், நாங்க கொண்டாட்டம் போட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. உங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் நீங்க இன்னும் இப்ப கம்மியா தான் உங்களுக்கு இதுவாயிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய விஷயம் இருக்கு உங்களுக்கு, நான் சொல்றேன். இன்னொன்னு, இது ஒரு ட்ராக்கு. இவங்களுக்கு ஏன் இந்த இன்னொரு ட்ராக் சொல்றேங்க நான். இவங்களுக்கு ஏன் இந்த அரசியல்வாதி, போலீஸு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப இவங்களுக்கு இதுவா இருக்காங்கன்னா, அதுவும் ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயங்க, ரொம்ப நாள் டீலிங்ல போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதுவும் இப்ப இந்த குழந்தை மரணத்துக்காக வந்த இவங்க எல்லாம் சேர்ந்தாங்கன்னு கிடையாது. இதெல்லாம் ரொம்ப நாள் டீலிங்ல போயிட்டு இருக்க அந்த ஸ்கூலுக்கும் இந்த போலீஸு, இந்த அரசியல்வாதிங்க எல்லாருக்கும் நல்ல முதல்ல இருந்தே நல்ல டீலிங் இருக்குங்க. அதனால தான் என்ன தெரியுங்களா, இவங்க எல்லாருமே அந்த ஸ்கூலுக்கு கனெக்ட் இருக்கு. அந்த ஸ்கூலுக்குள்ள போறதுக்கு இவங்க எல்லாருக்கும் கனெக்ட் இருக்குங்க முதல்ல இருந்தே. அது என்னன்னா, இவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஸ்கூல் அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. என்னன்னா, இந்த மாதிரி நடந்து போச்சு, நான் எவ்வளோ ஒன்னாலும் காசு நான் உனக்கு செலவு பண்றேன், ஆனா எங்களை காப்பாத்திடு.
அப்படின்னு மறைமுகமாக ஸ்ட்ரெயிட்டாவோ சொல்லியாச்சு. ஆனால் இத்தனை பேரை என்ன தெரியுங்களா, அவன் ஒரு மிரட்டல் தான் விட்டுருக்கான். யாரு இவங்களெல்லாம் இவனுக்கு யார் யாரெல்லாம் உதவி பண்றாங்களோ அத்தனை பேருக்கு ஒரு மிரட்டல் தான். என்னன்னா, நீ என்ன காப்பாத்தலன்னு வச்சுக்க, நாளைக்கு எல்லா கதையும் நான் சொல்லிடுவேன். யார் யாரும் இங்க வந்து வந்து போனீங்க, யாரெல்லாம் இங்க வந்து கும்மாளம் போட்டீங்க, எல்லா கதையும் நான் வெளியில சொல்லிடுவேன். இதுதாங்க டீலிங்கு, இதுதான் டீலிங். ஏன்னா கூட்டி கழிச்சு பார்த்தா அப்படிதான் தெரியுது. சில விஷயங்களெல்லாம் இது பண்ணும்போது அப்படிதான் தெரியுது. ஏன் இந்த மைக்கு மோகன் டிஜிபி இருக்கார்ல, அவர் இப்போ ஒரு விஷயம் லேட்டஸ்டா ஒரு விஷயம் நடந்தது பாருங்க, அவரை பத்தி ஒரு லேட்டஸ்டா நடந்தது நீங்களே பாருங்க, கூட்டி கழிச்சு பார்த்தா அப்படிதான் தெரியுது. அப்போ இவங்க எல்லாரும் என்ன தெரியுங்களா, ஏன் இப்படி போய் மேல உழுந்து எல்லாரும் வேலி போட்டு தான் காப்பாத்துவாங்கல்ல, இவங்க மார்பிள் கல்லை போட்டே காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா இவங்கள இவங்க காப்பாத்திக்கிறாங்கங்க. அதுக்கோசம் தான். அது வரைக்கும் அவனுக்கு கொண்டாட்டம் தானே, அவன் இப்படித்தானே இருப்பான், அவன் கொண்டாட்டத்துல தானே இருப்பாங்க. ஏன்னா எல்லா கதையும் அவனுக்கு தெரியுமே, எல்லா கதையும் அவனுக்கு தெரியும்ல. அதுதாங்க இப்படி போயிட்டு இருக்கு, இந்த விஷயமே இப்படிதான் போயிட்டு இருக்கு. இதுதான் விஷயம். இதனால தான் அவன் அவ்வளோ இதுவா எல்லாரையும் அடக்கிக்கிட்டு, பேசுறவங்களை அடக்கிக்கிட்டு, இது பண்றவங்களை பேசிக்கிட்டு, யாரையும் பேச விடாம எல்லாரையும் இது பண்ணிக்கிட்டு எல்லாம் நடக்கிற காரியமே இதுதான். ஆனா நான் சொல்றேன், இது எவ்வளவு நாளைக்கு இப்படி போகும், எவ்வளவு நாளைக்கு இப்படி போயிட்டு இருக்கோம்? நாங்க கேட்கிறோம், நாங்க மக்களான நாங்க கேட்கிறோம், நாங்க தான் வந்து ஓட்டு போட்டிருக்கோம், நாங்க தான் வரி கட்டுறோம், புரிஞ்சுதுங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா எவ்வளவு நாள் இருப்போம்? நீங்க எல்லாரையும் வாய் அடக்கலாம் எல்லாம், அப்ப எங்களை எப்படி நீங்க வாய் அடக்க முடியும்? எங்களை எது எப்படி பண்ண முடியும்? நான் மட்டும் இல்ல, எல்லாருமே இந்த மக்கள் ரொம்ப நிறைய பேர் இதை இது பண்ணிட்டு இருக்காங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி இதுவாகும் இது? ஒரு நாளைக்கு நீங்க பாருங்க, இந்த மக்களான எல்லாருமே இந்த விஷயத்த கையில எடுக்க போறாங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கோம், யாருமே கண்டுக்காம இப்படியே போயிட்டே இருக்கட்டும், இது கண்டிப்பா இது வந்து வெளியே வரும், நாங்க தான் இது பண்ண போறோம் அப்படின்ற நிலைமையில தான் வரப்போகுது. நாங்க விடுற மாதிரி இல்லை, நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்க சும்மா ஒண்ணு இல்லை, நாங்க ஒண்ணு முட்டாளும் கிடையாது. இந்த எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு, ஏன்னா அதெல்லாம் அந்த காலம், அந்த காலம் என்ன ஒன்னா பண்ணிட்டு தூசி தட்டிட்டு போறது அந்த காலம். இப்ப அப்படி கிடையாது. அட்டன் டைமு நீங்க என்ன சொல்றது, நான் மூச்சு விட்டா கூட நாங்க அதையும் ஆராய்ச்சி பண்ணுவோம். நீங்க மூச்சு விட்டா அதையும் நாங்க ஆராய்ச்சி பண்ணுவோம். ஏன் இவன் மூச்சு விடுறான்ட்டு நாங்க ஆராய்ச்சி பண்ணுவோம். அந்த லெவலுக்கு போயிட்டோம். ஏன்னா விஞ்ஞானம் ரொம்பவே வளர்ந்து போச்சுங்க. யாரும் யாருக்கிட்ட இருந்து தப்பவே முடியாது, தப்பிக்கவே முடியாது. நான் சொல்றேன் உங்களுக்கு, கண்டிப்பா சொல்றேன், யாரை நீ வந்து அரசியல்வாதியா சரி, நீங்க போலீஸாரா சரி, யாருமையும் உங்க கையில போட்டு வச்சுக்கிட்டு நீங்க இருந்தீங்கன்னா கூட, யார் இந்த பள்ளிக்கு சொல்றேன், கையில புடிச்சிட்டு வச்சிருந்தா கூட உங்களுக்கு தண்டனை உறுதி.
கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை உறுதி. நீங்கள் உள்ளே தான் போக போகிறீங்க. அது கண்டிப்பாக நடக்கும்.